Savukku Shankar அவர்கள் மீது குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. இந்த குண்டாஸை எதிர்த்து அவருடைய தாயார் ஒரு பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணாங்க. நீதிபதி அவர்கள் விசாரணைக்கு எடுக்கிறாரு. யாரு விசாரணைக்கு எடுக்கிறது அப்படின்னா, தற்போது அவர் கோயம்புத்தூர் மத்திய சிறையில் இருக்கிறார். அங்கிருந்து அவரை புழல் சிறைக்கு வந்து மாற்றணும். கோயம்புத்தூர் சிறையில் அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒருவர் மீது குண்டாஸ் போட்ட பிறகு அவர் மேலே போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் எந்த ஒரு சாலிடான எவிடன்ஸுமே இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் போடப்பட்டிருக்கு. இதனை உடனடியாக ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டத்தை தமிழக அரசாங்கம் மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்றத வந்து அரசாங்கம் ஒரு வெப்பனா வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Savukku Shankar அவர்களை மே நாலாம் தேதி ஒரு வழக்குக்கு கைது பண்றாங்க. என்னென்ன செக்ஷன்னா two ninety four B, five nought nine, three fifty four D, five nought six, women harassment act, I T act, இந்த செக்ஷன் எல்லாமே போட்டிருக்காங்க. ஒரு நீதிபதி அவருக்கு அவர் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டாசை வந்து ரத்து செய்கிறேன் அப்படின்ற கருத்துல அவர் நிற்கிறாரு. இன்னொரு நீதிபதி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் போலீஸுக்கும் வந்து கால அவகாசம் கொடுக்கணும் ரிப்ளை ஃபைல் பண்றதுக்கு அப்படின்னு சொல்றதுனால ரெண்டு பேருமே வந்து மாறுபட்ட தீர்ப்பு. அப்படி இருக்கும்போது அனைவருக்கும் வணக்கம். Savukku Shankar அவர்கள் மீது குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. இந்த குண்டாஸை எதிர்த்து அவருடைய தாயார் ஒரு பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணாங்க. அந்த ஒரு பெட்டிஷனை விசாரித்த ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி அவர்கள் அவரை இரண்டு பேர் நேரில் சந்திச்சு இந்த ஒரு கேஸை பற்றி அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணதா சொல்றாரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். உண்மையாவே நீதிபதி அவர்களை சந்திச்சாங்களா? சந்திச்ச அந்த இரண்டு பேர் யாரு? அவர்கிட்ட என்ன பேசினாங்க? இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்ப்போம். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், Savukku Shankar அவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டம் வந்து போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இதற்கான தண்டனை அவர் வந்து சிறையில் இருக்கணும் அப்படின்றது தான். ஆனா இதை எதிர்த்து அவருடைய தாயார் ஏ கமலா அவர்கள் வந்து ஏபிஎஸ் கார்பஸ் ஒன்று ஃபைல் பண்றாங்க உயர்நீதிமன்றத்தில். அந்த ஏபிஎஸ் கார்பஸ் மனு பார்த்தீங்கன்னா நீதிபதி அவர்கள் விசாரணைக்கு எடுக்கிறாரு. யாரு விசாரணைக்கு எடுக்கிறது அப்படின்னா மதிப்பிற்குரிய நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் பி பி பாலாஜி அவர்களும் இந்த ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனை விசாரணைக்கு எடுக்கிறாங்க. இந்த பெட்டிஷன்ல இவங்க என்னென்ன விஷயம்லாம் சொல்லியிருக்கிறாங்கன்னா, என் மகன் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் எந்த ஒரு சாலிடான ஒரு எவிடன்ஸுமே இல்லாம ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் போட்டிருக்காங்க அப்படின்றத Savukku Shankar அவர்களின் தாயார் அந்த ஒரு மனுல குறிப்பிடுறாங்க. இது இல்லாம என்னுடைய மகனை வந்து சிறையில வந்து அடிச்சு கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க, அவருடைய கையை உடைச்சிருக்கிறாங்க, அவருக்கு வந்து உடம்புகள்ல வந்து காயம் இருக்கு. இது வந்து நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் விசாரிக்கணும், இதற்கான ஒரு உத்தரவை வந்து நீங்க போடணும் அப்படின்றதையும் அந்த ஒரு பெட்டிஷன்ல ஃபைல் பண்ணியிருக்காங்க.
மூணாவதாக இன்னொன்று ஒரு விஷயம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, தற்போது அவர் கோயம்புத்தூர் மத்திய சிறையில் இருக்கிறார். அங்கிருந்து அவரை புழல் சிறைக்கு வந்து மாற்றணும். கோயம்புத்தூர் சிறையில் அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய சூப்பர்டென்ட் தான் வந்து இவர் அடிச்சிருக்கிறாரு, காயப்படுத்தி இருக்கிறாரு, இவர் வந்து சித்திரவதை பண்ணியிருக்கிறாரு அப்படின்றதையும் அந்த ஒரு பெட்டிஷனில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதில் நீதிபதி அவர்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, Savukku Shankar அவர்களை கோயம்புத்தூர் சிறையிலிருந்து புழல் சிறையில் மாற்றுவதற்கு நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு உத்தரவும் போட்டிருக்காங்க. இமீடியட்டாக நீங்கள் அவரை கோயம்புத்தூர் பிரிசன்லேருந்து சென்னை புழல் பிரிசனுக்கு வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்றது. இது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்பு அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்கல்ல, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து இந்த ஒரு வழக்கை விசாரிக்கணும், என் மகனுடைய கையை உடச்சிருக்கிறாங்க, அவருக்கு வந்து உடம்புகளில் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு, அவரை வந்து சித்திரவதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணாங்களா. அதுக்கும் சரியாக நாலு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து இதற்கான தீர்வை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கும் வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. சரி, அவர் மேலே போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் இதுக்கு என்ன தீர்ப்பு நேற்று கொடுத்தாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துருவோம். Savukku Shankar அவர்களின் தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளையில் ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அந்த ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் பொதுவாக பார்த்தீங்கன்னா, ஒருவர் மீது குண்டாஸ் போட்ட பிறகு அவர் மேலே போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் எந்த ஒரு சாலிடான எவிடன்ஸுமே இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் போடப்பட்டிருக்கு, இதனை உடனடியாக நீதிமன்றம் ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் போடுவது வழக்கம் யாராக இருந்தாலும். அந்த மாதிரியான ஒரு பெட்டிஷனை நீதிபதி அவர்களும் உடனே விசாரணைக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் விடுவாங்க. சுமார் பொதுவாக எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது போன்ற ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்றாங்கன்னா குறைஞ்சது நாற்பது நாளாவது ஆகும் விசாரணைக்கு எடுக்கிறதுக்கு அப்படின்னு தான் வந்து நான் விசாரிச்ச வரைக்கும் பலரும் வந்து சொன்னாங்க. பார்க்கக்கூடிய அட்வொகேட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா நீங்களும் சொல்லுங்க, ஏன்னா உங்களுடைய அனுபவத்தில் உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஒரு குண்டாஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்றாங்க அப்படின்னா எத்தனை மாசத்துக்கு அப்புறம் அல்லது எத்தனை நாட்களுக்கு அப்புறம் அதை வந்து விசாரணைக்கு எடுப்பாங்க உயர்நீதிமன்றத்தில் அப்படின்றது. சரி, இப்போ நம்ம இதை முழுமையாக பார்த்துருவோம். Savukku Shankar அவர்களின் தாயார் குறிப்பிட்ட மாதிரியே வந்து இவர் மேலே போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் வந்து முழுக்க முழுக்க ஒரு பழிவாங்கும் நோக்கம் அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் வைப்போமே. பொதுவாக இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் யார் மேலே போடலாம், யார் மேலே போடக்கூடாது, இதற்கு என்னென்ன விதிமுறைகள் வழிமுறைகள் இருக்கு அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இந்த ஒரு குண்டாஸ் ஆக்ட் அப்படின்றத வந்து எடுத்துட்டு வந்தாங்க. எதுக்காக இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் ஆரம்ப காலகட்டத்தில் எடுத்துட்டு வந்தாங்கன்னா, அந்த காலத்துல கள்ள சாராயம் அதிகமாக வந்து காசிட்டு இருந்தாங்க. மேலும் பல இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தமிழக அரசாங்கம் குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்ற ஒரு சட்டத்தை வந்து எடுத்துட்டு வந்தாங்க.
இதனுடைய மேக்சிமம் பனிஷ்மெண்ட் டென்யூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம். இந்த ஒரு வருஷம் அவர்கள் சிறையில தான் இருந்தாகணும், வேற வழி கிடையாது. ஆனால் அதுல ஒரு விஷயம் இருக்கு. இன்கேஸ் உங்க மேல போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் வந்து ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் போடப்பட்டிருக்கு, இல்ல இதுல இருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னா மூன்று பேர் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி நீதிமன்ற பெஞ்ச், அங்க யார் யார் இருப்பாங்கன்னா உய ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி இருப்பாரு, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி இருப்பாரு, ஒரு அமர்வு நீதிபதி. இந்த மூணு பேரும் ஒரு பெஞ்சில் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க முன்னாடி நீங்க வந்து உங்களை ப்ரூவ் பண்ணணும், என் மேல போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் போடப்பட்டிருக்காங்க போட்டிருக்காங்க அப்படின்றத உங்களை நீங்களே தான் வந்து அதுல ப்ரூவ் பண்ணணும். இதுதான் வந்து இந்த ஒரு குண்டாஸ் வழக்குல நடக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர் ஆக்சுவலி. ஆனா இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் யார் மீதெல்லாம் போடலாம் அப்படின்னா மணல் கடத்துறவங்க, அதுக்கப்புறம் வந்து அப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருட்டு விசிடி அப்படின்ற ஒரு கலாச்சாரம் வந்து இருந்தது. இப்போ அதெல்லாமே போயிட்டு எல்லாம் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ திருட்டு விசிடி யார் யாரெல்லாம் வந்து வித்துட்டு இருக்காங்களோ அவங்க மீது குண்டர் தடுப்பு சட்டம் போடலாம் அப்படின்ற மாதிரிலாம் இந்த சட்டத்தை வந்து நாட்களுக்கு ஏற்ற மாதிரி ரெகுலரைஸ் பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே கொலை பண்ணுறவங்க மீது, கஞ்சா கடத்துறவங்க மீது, கொக்கைன், ஹெராயின் போன்ற பெரிய பெரிய சப்ஸ்டன்ஸு, ட்ரக் சப்ஸ்டன்ஸு இதில் ஈடுபடுபவர்கள் மீது வந்து இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்றது வந்து பாய்வது வழக்கம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டத்தை தமிழக அரசாங்கம் மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது தான் வந்து நூற்றுக்கு நூறு ஏற்க வேண்டிய ஒரு உண்மை. இதற்கு ஒரு உதாரணம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மதுரை கோர்ட்ல வந்து ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, இது போன்ற ஒரு குண்டர் தடுப்பு சட்டத்துல ஐந்து பேரை வந்து கைது பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு வருஷம் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல சிறையில் அடைக்கிறாங்க. அவங்க என்ன தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க வந்து திண்டுக்கல் பகுதியை சேர்ந்தவர்கள், மொத்தம் ஐந்து பேர் ஒரு கொலையில வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதுக்காக வந்து அவங்கள ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் வந்து சிறையில வந்து அடைக்கிறாங்க. இதனை எதிர்த்து சம்பந்தப்பட்டவங்களுடைய பேரண்ட்ஸ், அவங்களுடைய ஒய்ஃப் இவங்கெல்லாம் வந்து கை கோர்ட்டில் வந்து ஒரு பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க. இவங்க மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்றது எந்த ஒரு ப்ராப்பரான ஒரு சாலிட் ப்ரூஃப் எவிடன்ஸும் இல்லாமல் முதல் முறை தப்பு பண்ணவங்க மீது வந்து ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்றது போட்டிருக்காங்க. பொதுவாக குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்றத வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர் இவங்க மேலே தான் வந்து போடணும். ஆனால் அரசாங்கம் ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் கணக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக இவங்க போட்டிருக்கிறதா அவங்க மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணுறாங்க. இந்த பெட்டிஷனை வந்து விசாரணைக்கு நீதிபதி எப்போ எடுக்கிறாருன்னா டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதை வந்து விசாரணைக்கு எடுத்து தமிழக அரசை வன்மையாக வந்து கண்டிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்றத வந்து அரசாங்கம் ஒரு வெப்பனா வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
கைது பண்ண உடனேவே அவன் மேலே முதல் முறை ஒரு வழக்கு இருக்கு, முதல் வழக்கு அப்படின்னா கூட ஏதோ ஒரு கணக்கு காட்டணுமே அப்படின்றதுக்காக இவங்க குண்டர் தடுப்பு சட்டத்தை ரொம்ப மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து அப்போ ஒரு உத்தரவும் ஒன்று போட்டிருக்காங்க. சரி, இது இதுதான் முதல் முறையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முன்பே சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதுல பார்த்தீங்கன்னா இதே உயர்நீதிமன்ற மதுரை கிளை இன்னொரு விஷயத்தும் சொல்லியிருக்கிறாங்க. நூறு சதவீதத்துல எண்பத்தி ஆறு சதவீதம் நீங்க போடக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் வந்து பாதியிலேயே வந்து உடச்சிட்டு அவங்க வெளியில வராங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எண்பத்தி ஆறு பர்சன்ட் ஆட்கள் மேல நீங்க போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டமானது முழுக்க முழுக்க ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் தான் வந்து போட்டிருக்கீங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் ஐநூத்தி பதினேழு கேஸ் வந்து டிஸ்போஸ் ஆயிருக்கு இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டத்துல. அதாவது எந்த ஒரு ப்ரூஃப் எவிடன்ஸ் எதுவுமே இல்லாம இவங்க பழிவாங்கும் நோக்கத்துடன் போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் இது அப்படின்றனால குண்டாசே உடைச்சிட்டு அந்த ஐநூத்தி பதினேழு பேர் வந்து வெளியவும் வந்துட்டாங்க. அப்போ நீதிபதி நீதிபதியும் நீதிமன்றமும் வந்து வன்மையாக வந்து தமிழக அரசை வந்து கண்டிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஒரு பெட்டிஷனை அப்போ போட்டார்ல, அவருடைய பெயர் வந்து கே ஜெயராமன். இவர் வந்து தென்காசி பகுதியை சேர்ந்தவர். இவர் தான் வந்து என் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் வந்து ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு பெட்டிஷனை இவர் உயர்நீதிமன்றத்தை தாக்கல் பண்றாரு. அதை நீதிபதிகளும் விசாரணைக்கு எடுக்கிறாங்க. விசாரணைக்கு எடுத்தது மட்டும் இல்லாம நீதி தமிழக அரசு கிட்ட வந்து நீதிபதிகள் இதை தான் சொல்றாங்க. ஐநூத்தி பதினேழு பேர் வந்து விடுதலை ஆயிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும். நீங்க முழுக்க முழுக்க வந்து ஒரு ரிவெஞ்சா தான் வந்து நீங்க இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டத்தை நீங்க மிஸ்யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வந்து தமிழக அரசுக்கு வந்து இதுவும் ஃபைனும் வந்து போட்டிருக்காங்க. இந்த இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நீங்க இந்த பாதிக்கப்பட்ட கே ஜெயராமன் அப்படின்றவருக்கு வந்து நீங்க கொடுக்கணும் அப்படின்ற உத்தரவும் போட்டிருக்காங்க. இவ்வளவு நேரம் நம்ம வந்து குண்டாஸ் ஆக்ட் அதை வந்து எப்படி போடணும், எப்படி போடக்கூடாது, அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத நம்ம விரிவா பார்த்தோம். இப்போ நம்ம அப்படியே Savukku Shankar அவர்களின் வழக்குக்கு வருவோம். இவருக்கு என்னென்ன பிரிவுகளின் கீழே வந்து குண்டர் தடுப்பு சட்டம் போட்டிருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துருவோம். இது மட்டும் இல்லாம ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நேற்று காலையில இந்த ஒரு மனுவை விசாரி விசாரணைக்கு எடுக்கும் போது அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. நான் மதியானத்துக்கு மேல நாங்க வந்து இதுக்கான தீர்ப்பை வந்து நாங்க சொல்றோம். ஆனா நான் சொல்லக்கூடிய தீர்ப்பு அட்வொகேட் ஜெனரலுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தும். ஏன்னா வந்து இதுல அது போன்ற ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயங்களும் இருக்கு அப்படின்ற மாதிரியும் எல்லாரும் ஷாக் ஆவீங்க, சர்ப்ரைஸ் ஆவீங்க அப்படின்ற மாதிரி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இந்த ஒரு விஷயத்துல சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நேற்று மதியம் இந்த மனு விசாரணைக்கு எடுத்த பிறகு இவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இந்த ஒரு உயர்நீதிமன்றத்துல ஒரு ஜட்ஜா இருக்கேன், அதுவும் வெக்கேஷன் பெஞ்ச், இது இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு தான் நான் இருப்பேன். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு இந்த மாதிரி Savukku Shankar அவர்களின் தாயார் இது போன்ற ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஒன்று போட்டிருக்காங்க, இதனை நீங்க விசாரணைக்கு எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன வலியுறுத்தினாங்க.
என்ன இவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்களே, Savukku Shankar அவர்கள் அப்படி என்ன பெரிய தவறு பண்ணிட்டாரு, அதனால் நான் விசாரணைக்கு எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நானாக வாலண்டியராக தான் இந்த ஒரு பெட்டிஷனை விசாரணைக்கு எடுக்கிறேன் அப்படின்றத மிக தெளிவாக திட்டவட்டமாக ஓப்பன் கோர்ட்டில் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து இவர் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் அதில் இன்னொரு ஒரு விஷயத்தையும் கூடுதலாக சொல்கிறாரு. இந்த ஒரு விஷயத்தை நான் இப்போ நான் பண்ணலை அப்படின்னா என்னுடைய அரசியல் அமைப்பு கடமையை நான் நிறைவேற்றவில்லை அப்படின்ற ஒரு பேச்சு எனக்குள்ள எனக்கே வந்துடும் அப்படின்றதையும் அவர் மிக தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனால தான் இந்த ஒரு வழக்கை நான் விசாரணைக்கு எடுத்தேன் அப்படின்றத ஓப்பன் கோர்ட்டில் வந்து சொல்றாரு. Savukku Shankar அவர்களை மே நாலாம் தேதி ஒரு வழக்குக்கு கைது பண்றாங்க. ஒரு பெண் அளித்த புகார், அவங்க வந்து ஒரு உமன் ஜேர்னலிஸ்ட் சந்தியா ரவிசங்கர் அவர்களின் பெயர். அவங்க ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த புகாருக்கு அவரை கைது பண்ணுறாங்க. என்னென்ன செக்ஷன்னா two ninety four B, five nought nine, three fifty four D, five nought six, woman harassment act, I T act, இந்த செக்ஷன் எல்லாமே போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி அவர் மேலே வந்து சென்னை சிசிபியில் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர் சைபர் கிரைம் காவல்துறையினர் அவங்களும் வந்து பெட்டிஷன் ரிசீவ் பண்ணி வச்சிருந்தாங்க, பெண் காவலர்களை வந்து இழிவாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இது இல்லாமல் தேனிலையும் வந்து அவர் மீது வழக்குகள் இருக்கு. இது எல்லாத்தையும் வச்சுதான் சென்னை கமிஷனரேட் சென்னை பகுதியில் இருக்கக்கூடிய கொடுத்த கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குல்ல, சென்னை சிசிபியில் அவர் இந்த சிஎம்டிஏ உடைய ஃபைல்ஸை வந்து ஒரு போலியா வந்து தயாரிச்சா அந்த ஆவணத்தை ரெடி பண்ணி விட்டாரு அப்படின்ற ஒரு வழக்கு, மேலும் இந்த சந்தியா ரவிசங்கர் அவர்கள் கொடுத்த புகார், இது எல்லாத்தையும் வந்து பேஸ் பண்ணி சென்னை கமிஷனரேட் இமீடியட்டா என்ன பண்றாருன்னா குண்டர் தடுப்பு சட்டத்தை இவர் மேல போடுறாரு. எந்த ஒரு ப்ராப்பரான ஒரு கோத்ரூ எதுவுமே வந்து இவர் பண்ணாம இந்த ஒரு விஷயத்த பண்றது தான் எனக்கு வந்து மிகவும் எனக்குள்ள ஒரு கேள்விக்குறியை எழுப்புது. இது ஏன் இதை வந்து இவ்வளவு அவசரமா பண்ணணும்? அப்போ இது வந்து குண்டர் தடுப்பு சட்டம் இவர் மேல போடுவதற்கு ஏற்ற வழக்குகளா அப்படின்றத ஃபர்ஸ்ட் கமிஷனர் பார்க்கல அப்படின்றத நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது இல்லாம Savukku Shankar அவர்களின் தாயார் ஃபைல் பண்ண அந்த பெட்டிஷன்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தடுப்பு காவல் உத்தரவை எதிர்த்து சங்கரின் தாயார் இந்த உத்தரவு தகுதியற்றது என்றும் சங்கரின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் அவர் வந்து கூறியிருக்கிறார். இதுல ஆர்டிகல் டுவெண்ட்டி டூ வந்து கோட் பண்ணி அவங்க ஒரு சில விஷயத்த சொல்றாங்க. ஆர்டிகல் டுவெண்ட்டி டூனா என்ன அப்படின்னா, ஒரு பர்சன் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கிறார் அப்படின்னா என்ன காரணத்துக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவர் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் என்ன, அந்த வழக்கின் தன்மை என்ன அப்படின்றத வந்து அந்த சம்பந்தப்பட்ட அந்த ஒரு நபருக்கு வந்து தெரியப்படுத்தணும். இதை வந்து சங்கர் அவர்களின் வழக்குல வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்றதையும் அவங்களுக்கு தாயார் வந்து சொல்றாங்க. பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், Savukku Shankar அவர்கள் மீது இந்தந்த வழக்குகள்லாம் போட்டிருக்காங்களே, இது அவருக்கே தெரியுமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா குண்டர் தடுப்பு சட்டம் அவர் மீது அவர் மீது எதுக்காக போட்டாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தானே. ஏன்னா அவர் வந்து பெரிய அஃபென்ஸ் ஒன்றும் பண்ணல. அவர் பண்ணது என்ன அப்படின்னா, பெண் காவலர்களை வந்து எதிர்த்து பேசினாரு. பெண் காவலர்களை எதிர்த்து பேசினாரு அப்படின்றது வந்து மிகப்பெரிய தவறு. நான் வந்து அதை நான் வந்து எங்கேயுமே நான் வந்து அதை ஏற்றுக்கல. அவர் பேசினது சரி அப்படின்றத நான் எங்கேயுமே வந்து சொல்லலை. ஆனால் குண்டாஸ் போடுற அளவுக்கு இது ஒரு வலிமையான ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. இது மட்டும் இல்லாமல் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இன்னொன்று ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. Savukku Shankar அவர்கள் மீது ஒரு வழக்கு நீங்கள் போடலை, பல வழக்குகள் போட்டிருக்கீங்க. அதில் ஒரு ஒரு வழக்குக்கும் அவர் பெயில் எடுக்கவே அவருக்கு வந்து நேரம் வந்து பத்தாது, பெயிலும் வந்து அவ்வளோ சீக்கிரம் அவர் கிடைக்காது. நீங்கள் போட்டிருக்கக்கூடிய வழக்குகளோட வழக்குகளின் தன்மைகள்லாம் வந்து அப்படி இருக்கு அப்படின்றனால. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் மேலே நீங்கள் எதுக்கு இந்த ஒரு குண்டாஸ் வந்து நீங்கள் போடுறீங்க? இது வந்து ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி தான் வந்து எனக்குள்ள வருது அப்படின்றத ஜிஆர்எஸ் மறுபடியும் மறுபடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து அவர் ஹைலைட் பண்றாரு. இன்னொன்று ஒரு நீதிபதி பி பி பாலாஜி அப்படின்றவர் என்ன சொல்றாருன்னா, என்னதான் நீங்க வந்து Savukku Shankar அவர்களின் வழக்கை வந்து நீங்க எடுத்து பார்த்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் வந்து டைம் கொடுக்கணும் ப்ராப்பரான ஒரு ரிப்ளை வந்து அவங்க ஃபைல் பண்றதுக்கு. எனவே ஒரு நீதிபதி அவருக்கு அவர் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டாசை வந்து ரத்து செய்கிறேன் அப்படின்ற கருத்துல அவர் நிற்கிறாரு. இன்னொன்று ஒரு நீதிபதி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் போலீஸுக்கும் வந்து கால அவகாசம் கொடுக்கணும் ரிப்ளை ஃபைல் பண்றதுக்கு அப்படின்னு சொல்றதுனால ரெண்டு பேருமே வந்து மாறுபட்ட தீர்ப்பு. அப்படி இருக்கும்போது மூணாவதா ஒரு நீதிபதி கிட்ட தற்காலிக சீஃப் ஜஸ்டிஸா இருக்கக்கூடியவர் வந்து ரெஃபர் பண்ணுவாரு. எனவே Savukku Shankar அவர்களின் வழக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமா என்ன ஆகும் அப்படின்னா, தற்காலிக நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸா இருக்கக்கூடியவர் வந்து மூணாவது அமர்வு நீதிமன்றத்துக்கு வந்து இந்த ஒரு வழக்கை வந்து மாத்துவாரு. அவங்க வந்து விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு Savukku Shankar மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் ரத்து பண்ணலாமா வேணாமா அப்படின்றத அவங்க தான் வந்து முடிவு பண்ணுவாங்க. இதுதான் தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல சவுக்கு சங்கரை சுத்தி மிக பரபரப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வரும் நாட்களில் இன்னும் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏங்க ஒரு ஜனவரி மாசமே வந்து சிஎம் உடைய ஒரு ஃபாரின் ட்ரிப் போடுறத வந்து பிஎன்ஆர் டீட்டெயிலை வந்து வெளியிட்டாரு, அதுவும் சோஷியல் மீடியாவில். ஏன் இதுக்கெல்லாம் வந்து வழக்கு போடாமல் இருக்கிறாங்க? இதுக்கு வந்து நீங்கள் வழக்கு போட்டிருந்தீங்கன்னா தேசிய பாதுகாப்பு சட்டமே நீங்கள் உள்ள எடுத்துட்டு வரலாமே அப்படின்ற மாதிரிலாம் வந்து பலரும் பேசிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு பகுதிகளில் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் உங்ககிட்ட பல வீடியோக்களில், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அவர் மீது கொடுத்த பெட்டிஷன்ஸ்லாம் இருக்குல்ல, ஒரு சில ஜாதியை பற்றி அவர் திட்டியிருப்பாரு. ஏன் ரெண்டு நாட்கள் முன்பு கூட பார்த்தீங்கன்னா பிஜேபி ஓபிசி அணியில் இருக்கக்கூடிய திருச்சி சூர்யா சிவா அவர்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி ஜாதி ரீதியாக வந்து அவர் இழிவுபடுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி கடந்த இரண்டு ஆண்டுகளாக இவர் மீது எந்தெந்த பகுதிகளெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்களோ அந்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையுமே இப்போ ஒன்று ஒன்றா வந்து எஃப்ஐஆரும் வந்து போட்டுட்டு இருக்காங்க. கடந்த இரண்டு ஆண்டுகளாக இவர் மீது எங்கெங்கெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அதுல ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக வந்து எஃப்ஐஆரும் வந்து போட்டுட்டு இருக்காங்க. பலரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டத்துல Savukku Shankar அவர்களை வந்து விடுதலை பண்ணணும் அப்படின்றது தான். இதுல என்னுடைய ஒரு கருத்து என்ன, நான் வந்து என்னுடைய ஒரு பர்சனல் ஒப்பீனியன் இந்த ஒரு விஷயத்துல நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, குண்டாஸ் அப்படின்றத வந்து ஒரு ரெகுலர் அஃபண்டருக்கும் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரு, அப்புறம் வந்து social anti social element people இவங்களுக்கு எடுத்துட்டு வந்த ஒரு வழக்கு.
ட்விட்டரில் வந்து ஒருத்தர் ஆக்டிவாக இருக்கிறாரு, அவர் மூலியமாக நிறைய இம்பேக்ட் இந்த சொசைட்டியில் ஏற்பட்டிருக்கு. நான் அதெல்லாம் இல்லைன்னே நான் வந்து சொல்லலை. ஆனால் குண்டர் தடுப்பு சட்டம் அவர் மீது போடப்பட்டிருக்கிறது வந்து மிக தப்பு தான். அதை வந்து தமிழக அரசாங்கம் செய்திருக்கக்கூடாது. ஏன் செய்திருக்க கூடாது அப்படின்னா, இன்னைக்கு அவருக்கு நடந்தது நாளைக்கு எனக்கு நடக்கலாம், அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு நடக்கலாம், கிஷோர் கே சுவாமி அவர்களுக்கு நடக்கலாம், மாரிதாஸ் அவர்களுக்கு நடக்கலாம். இதற்கு முன்பே சாட்டை துரைமுருகன் அண்ணன் அவர்கள் மீதெல்லாம் குண்டர் குண்டாஸ் போட்டு இருக்கிறாங்க, கிஷோர் கே சுவாமி அவர்கள் மீதும் வந்து போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அவருக்கு நடக்கிறது நாளைக்கு இருக்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே வந்து நடக்கலாம். எனவே குண்டாஸ் அப்படின்றத வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி ப்ராப்பராக உண்மையாகவே அவன் வந்து தப்பு பண்ணியிருக்கான், அவன் வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர், ரெகுலர் அஃபண்டர் அப்படின்னா நீங்கள் தாராளமாக போடலாம். ஒன்று. ரெண்டாவது, கோர்ட்டுடைய ஜட்மெண்ட்ஸை நம்ம எப்போவுமே வந்து விமர்சிக்க கூடாது. ஆனால் இங்கே ஒரு சாமானியனாக பலருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, Savukku Shankar அவர்கள் ஒரு சொசைட்டியில் ரெப்யூட்டடான பர்சன், ஒரு நோன் பர்சன். அதனால் அவருடைய வழக்கை ஏபிஎஸ் கார்பஸ் ஃபைல் பண்ண உடனே நாலு நாள் அஞ்சு நாளில் வந்து நீங்கள் விசாரணைக்கு எடுக்கிறீங்க. ஆனால் இதே ஒரு சாமானியன் வந்து அதே ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனை வந்து குண்டாஸ் வழக்கில் வந்து அவன் ஃபைல் பண்ணுறான் அப்படின்னா அதை நீங்கள் விசாரணைக்கு எடுக்கவே முப்பது நாட்கள் மேலே பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது சாமானியனுக்கு ஒரு தீர்ப்பு, இந்த சொசை இந்த ஒரு சொசைட்டியில் ரெப்யூட்டடாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு தீர்ப்பா அப்படின்றதும் இருக்கக்கூடிய சாமானியன் பலருக்கும் வந்து கேள்விகள் வந்து எழும்புது. வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்து பார்ப்போம் என்ன நடக்க போகிறது அப்படின்றத. நன்றி, வணக்கம்.